Erode மாவட்டம் சிவகிரி பகுதியில் விளாங்காட்டு வலசு மேகர தோட்டம் அந்த பகுதியில் நாம் இன்னைக்கு வந்து போன செவ்வாய்க்கிழமை இரவு கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்ட ஐயா ராமசாமி கவுண்டர் அவர்கள் அவருடைய துணைவியார் அவங்களுடைய இல்லத்திற்கு சென்று அவங்கள சந்திச்சுட்டு குழந்தைங்கள்லாம் பார்த்துட்டு, அதே நேரத்தில் சிவகிரியில் நம்முடைய பொதுமக்கள் எல்லாரும் ஒன்றாக இணைந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னெடுப்பில் நம்முடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் வந்திருந்தாங்க. ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் இன்று வைத்திருக்கின்றோம். காரணம், கொங்கு பகுதியில் தொடர்ச்சியாக ஒரு 4 மாசத்துக்கு ஒரு முறை ஏதோ ஒரு பகுதியில் இது போன்ற ஒரு படுகொலை நடக்குது. தென்னிமலையில் இதே போன்று 2023 படுகொலை செய்யப்பட்டாங்க, கணவன் மனைவி வயதானவங்க. ஒன்று, குற்றவாளிகளை காவல்துறை விரைவில் பிடிக்கணும். எங்கேயுமே பிடிக்கிறது இல்லை, எங்கேயுமே அவங்க அரெஸ்டே பண்ணல. சோமலை கவுண்டம்பாளையமா இருக்கட்டும், வேற எங்கேயுமே அவங்க பிடிக்கல. அதனால ஒரு பக்கம் குற்றங்கள் அதிகமாகிட்டு இருக்கு, குற்றங்கள் எங்கேயும் குறையல. இன்னொரு பக்கம் குற்றவாளிகளை பிடிக்கல. அதனால அரசை பொறுத்தவரை, காவல்துறையை பொறுத்தவரை நாங்கள் 2 வாரம் எல்லாரும் சேர்ந்து 2 வாரத்துக்குள்ள நீங்க குற்றவாளிகளை கைது செய்யவில்லை என்றால் 20ஆம் தேதி, வருகின்ற 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சிவகிரியிலிருந்து இந்த பகுதியிலிருந்து தொடர்ச்சியான உண்ணாவிரத அறப்போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். அந்த 20ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த முதல் நாள் உண்ணாவிரத அறப்போராட்டத்தில் நான் வந்து பங்கேற்க இருக்கின்றேன். காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் இங்கே இருந்து பொதுமக்களை திரட்டி தொடர்ச்சியா டே பை டே ஒரு ஒருத்தராக வந்துகிட்டே இருப்பாங்க. அரசு அந்த அளவுக்கு எங்களை அழைத்து செல்ல மாட்டார்கள் என்று நம்புகின்றோம். விரைவில் குற்றவாளிகளை கைது செய்வார்கள் என்றும் நம்புகின்றோம். கைது செய்யணும்.